ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா என்னுடைய ஈவினிங் ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். கிராமத்து வாழ்க்கை பிடிக்கும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஒரு 4:30 மணி போல் எடுத்திருந்தேன். நாளைக்கா தைப்பூச விரதம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் துணி பெட்ஷீட்டெல்லாம் அழிச்சு போட்டு வச்சுருந்தேன். அதெல்லாம் எடுக்கலான்னு சொல்லிட்டு மேலே வந்திருந்தேன். எல்லாத்தையும் எடுத்து மடித்து வச்சு அப்படியே எடுத்துன்னு போகலான்னு சொல்லிட்டு எடுத்து போட்டு பார்த்தா ஒன்றும் செட் ஆகல, ஒரு மாதிரி குப்பை மாதிரி இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அது மேலே போட்டுட்டு ஒவ்வொன்றா மடித்து வச்சுட்டு இருந்தேன். மடித்து வச்சா எடுத்துன்னு போகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால ஒவ்வொன்றுத்தையாக மடித்து வச்சுட்டு இருந்தேன். எல்லாத்தையும் மடித்து வச்சுட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தேன். சரி எதனா முருங்கைக்கீரை போண்டா மாதிரி எதனா செய்யலாமான்னு பார்த்து முருங்கைக்கீரை அரைக்கலாமான்னு பிளான் பண்ணிகிட்டே தான் இருந்தேன். எண்ணெய் பொருள் அந்த அளவுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அது எடுக்கல. சரி இதை மட்டும் மடித்து எடுத்துன்னு போய் கீழே வச்சுட்டு வாசலெல்லாம் கூட்டி சின்னதாக ஒரு குட்டிஸாக ஒரு கோலம் போட்டுட்டேன். கோலம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா டீ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ தான் போட்டிருந்தேன். பால் வந்து காலையில் வாங்கின பால் அப்படியே ஃபுல்லாக இருந்தது. அதை அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு இருந்தேன் அந்த குண்டானோட. சரின்னு சொல்லிட்டு அந்த பாலையுமே காய்ச்சிட்டு காய வச்சு வச்சுட்டு எனக்கு மட்டும் கொஞ்சமாக காஃபி போட்டுக்கினேன். டீ போட்டோம்னா மொத்த குண்டானையும் மாற்றுற மாதிரி இருக்கும், ஏடெல்லாம் வராது அப்படின்றதுனால கொஞ்சமாக காஃபி மட்டும் போட்டு குடிச்சிட்டு சாப்பாடு கத்திரிக்காய் காரக்குழம்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சரி சாமி கும்பிட்டுடலாம், அதுக்குள்ளே 6 மணி ஆயிடுச்சு அப்படின்றதுனால இந்த துளசி மாலை அத்தை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் போட்டு சாமிக்கு சிம்பிளாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி பூஜை பண்ணி முடிச்சிட்டேன். இதெல்லாம் பூஜை பண்ணி முடிச்சுட்டு முக்கியமான வேலை இன்றைக்கி அரிசி இட்லிக்கு மாவு ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை ஆட்டுறது தான் பெரிய வேலையே. சரின்னு சொல்லிட்டு அதை அதுக்குள்ளவே குட்டி பொண்ணு எழுந்துட்டாங்க. சாமிக்கெல்லாம் தனித்தனியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் வச்சுட்டு பூஜையும் பண்ணி முடிச்சிட்டேன். பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த இட்லிக்கு மாவு போட்டு வச்சுருந்தேன். மிச்சம் இருந்த கொஞ்சம் பூ எடுத்துன்னு வந்து வச்சுட்டு இட்லிக்கு மாவு ஆடி இருந்துச்சு. அது இது பண்ணிவிட்டு அதை எடுத்து நல்லா அரைஞ்சிச்சான்னு பார்த்துருந்தேன். இன்னும் கொஞ்சம் நேரம் அரையணுன்றதுனால அதை அப்படியே விட்டுட்டு சாப்பாடு அது அந்த டைம்லேயே சாப்பாடு வடிச்சிட்டு குழம்புமே நல்லா கொதித்து வந்துடுச்சு. அது உப்பு காரம்லாம் பார்த்துட்டு ஆஃப் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா சாமி கும்பிட்டுட்டேன். சாமி கும்பிட்டுட்டு மாவு அரைஞ்சிட்டு இருந்தது, அதையுமே எடுத்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். ரெடி பண்ணி வச்சுட்டு இட்லிக்கு மாவு அரைச்சி வச்சுட்டா ஒரு 2-3 நாளைக்கு பிரச்சனை இருக்காது. இட்லி தோசை காலையில் இட்லின்னா நைட்டுக்கு தோசை அந்த மாதிரி செஞ்சு வச்சிடலாம். அதுக்கப்புறமா எலுமிச்சை பழம் இருந்தது. ஃப்ரிட்ஜில் ஒரு சில பொருளெல்லாம் எடுத்து வைக்க வேண்டியதாக இருந்தது. அதெல்லாமே எடுத்து வச்சுட்டு மாவு நல்லா மிசிஞ்சு வந்துட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு மாவு எடுத்துடலான்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு இருந்தேன். எடுத்துகிட்டு எல்லாம் ஏர் கட்டி வச்சாச்சு.
இந்த மாவு எடுக்கிறதுக்குள்ளே இந்த குட்டி பொண்ணு பண்ண அலப்பறை தாங்கவே முடியல. சரின்னு சொல்லிட்டு அவளை அப்படியே வச்சுட்டு எடுத்துட்டேன். எடுத்து முடிச்சுட்டு அந்த கத்திரிக்காய் குழம்பு சுட சுட கத்திரிக்காய் குழம்பு சாதத்தை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் டிவியெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா படுக்க போயாச்சு. என்னுடைய கிராமத்து வாழ்க்கை எப்போவுமே இந்த மாதிரி தான் இருக்கும். என்றைக்குனா ஒரு சில டைமில் சேஞ்ச் ஆகும். இந்த கிராமத்து வாழ்க்கை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். எனக்கு ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you for.